அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் New promo. நடந்து போய்கிட்டு இருப்பாங்க ரோட்டில் வந்து வாக்கிங் மாதிரி. அப்போ சுந்தரியை பார்க்குறாங்க. சுந்தரியை பார்த்ததுமே வந்து அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அஞ்சலியை. உடனே சுந்தரி பார்த்துட்டு, என்ன அஞ்சலிமா என்னை பார்த்துட்டு பார்த்தும் பார்க்காத மாதிரி போகிற, பார்த்து என்ன பிரயோஜனம், நான் எதுக்கு உங்ககிட்ட பேசணுன்றாங்க. இப்படி சொன்னால் எப்படி, உங்களை பார்க்கும் போது எனக்கு கோவம் ஆத்திரம் மட்டும்தான் வருதுன்றாங்க. இவ்வளோ பிரச்சனைக்கு காரணமே நீங்கள் தான், எப்படி உங்களால் நல்லவங்க மாதிரி நடிக்க முடியுதுன்றாங்க. பாவம் ஆகாஷும் அனுவும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அவங்க சந்தோஷமாக அவங்க லைஃப்பை ரன் பண்ணக்கூடாதுன்ட்டு இந்த அளவுக்கு கேவலமான எண்ணத்தில் சுற்றிட்டு இருக்கீங்க. ஆனால் இப்படி ஒரு மனுஷங்களை நான் பார்த்ததே இல்லைன்றாங்க. இங்கே பாரு அஞ்சலி, நீ தப்பாக புரிஞ்சிட்ருக்க, நான் தப்பாக புரிஞ்சிட்ருக்கணும் சரியாக புரிஞ்சிட்ருக்கணும் அது எல்லாருமே அப்புறப்பட்ட விஷயன்றாங்க. ஆனால் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய தப்புன்றாங்க. கொஞ்சம் கூட சரியில்லாத ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை கோவப்பட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் கூட உங்களை என்னவோ நினச்சேன், ஆனால் இந்த அளவுக்கெல்லாம் இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்ட்டு ரொம்ப கோவப்பட்டு சுந்தரி கிட்ட சண்டை போடுறாங்க. நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறேன், தயவு செஞ்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ, என்னால் இங்கே இருக்க கூட முடியல, இனி நான் தப்பு பண்ண மாட்டேன் அஞ்சலின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அஞ்சலி நீ என்ன செய்ய போகிறாங்க, என்ன முடிவெடுக்க போகிறாங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.